நீங்கள் தளபதியோட வெறியனா இல்லை தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி தொண்டராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கட்டுங்க. ஒரு முக்கியமான அப்டேட் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது தமிழகத்தில் முன்னணி கட்சிகள் எல்லாமே தனக்கென்று தனியாக ஒரு தொலைக்காட்சியை வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா சன் டிவி, சன் நெட்வொர்க்னு சொல்லிட்டு தனியாகவே, அதாவது டிஎம்கே சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கட்சியை வெளிப்படுத்துறதுக்கும் அவங்களோட செயல்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறதுக்காகவுமே வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி, சன் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல தொலைக்காட்சிகள் வந்து வச்சிருக்காங்க. சேம் அதே மாதிரி ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Jaya TV, Jaya plus, Jaya news அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு தொலைக்காட்சியை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால எதனால இந்த தொலைக்காட்சிகள்லாம் வச்சிருக்காங்க, அதனால என்ன அவங்களுக்கு யூஸ், என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கட்சியில் என்னென்னலாம் பண்றோம் அப்படிங்கிறத எளிதில் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு தேர்ட் பார்ட்டி சேனல்கிட்ட கொண்டு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க பாதி இதை கட் பண்ணி எடுத்துருவாங்க. இல்லை இதெல்லாம் போட்டால் எங்களோட சேனலுக்கு பிரச்சனை ஆகுங்க, அதனால இதெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் தனக்கென்று ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் வச்சிருந்தோம், நமக்குன்னு ஒரு சேனல் வச்சிருக்கோம் அப்படின்னா அதுல நம்மளோட இஷ்டம், எப்படி வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதாவது சட்டத்துக்கு புறம்பாக இல்லாத செயல்களை எல்லாமே நம்ம இது மூலியமா மக்களுக்கு வந்து கொண்டு சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து முன்னணி கட்சிகள் எல்லாருமே தனக்கென்று தனித்தனி சேனல்கள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப தமிழக வெற்றி கழகம் இப்போ ஒரு கட்சியா மாறிடுச்சு அப்படின்னா விஜய் அவர்கள் சினிமா விட்டு மக்களுக்காக நல்லது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பயணத்தை வந்து தொடங்கியிருக்காரு. அப்ப அவருக்குன்னு தனியா ஒரு சேனல் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? இது ஒரு கேள்வியாவே இருந்தது. அதுக்கும் இப்போ ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தனியா ஒரு கட்சி அப்படிங்கிறத நிலைப்பாடு வந்து உறுதி. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 தனித்து நின்று போட்டியிடுமா இல்ல கூட்டணியோட போட்டியிடுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இன்ன வரையும் அவங்களோட கூட்டணியை வந்து அறிவிக்கல. ஓகே, இது தொடர்பா இவங்களோட கட்சியோட பல நலத்திட்டங்களா இருக்கட்டும், ஒரு செய்தியா இருக்கட்டும், ஒரு சுற்றறிக்கையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வெளிப்படுத்துறதுக்கு என்னதான் சோசியல் மீடியா ஆக்டிவ்ல இருந்தாலுமே தனக்கென்று தனி சேனல் இருந்தால் தானே அது ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ அதனால தான் என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் விரைவில் தனக்கென்று ஒரு தொலைக்காட்சியை உருவாக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு, சட்ட சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா இப்போ ஒரு புதுசா ஒரு சேனல் ஆரம்பிக்க போறோம், அதுக்கு வந்து உரிமம்லாம் வாங்கணும், அதுக்கு என்னென்ன பர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்கணும், என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கொடுக்கணும், அதுக்கான நெறிமுறைகள்லாம் என்ன அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அது போதுங்க 10 பேஜுக்கு அந்த மாதிரி இருக்கு. அந்த உரிமத்தெல்லாம் வாங்கி இவங்க தொலைக்காட்சி நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள அடுத்த ஆட்சியே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து அதுல பெருசா இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம இன்ஃபுளுன்ஸா இருக்குமோ அதில் முடிஞ்ச வரையும் வாங்கிடலாம். ஆனா தளபதி விஜய் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் அதிக எதிரிகள் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது கொஞ்சம் சோர்வா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இப்பவே சிபிஐ பிரச்சனை இந்த பக்கம் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் சின்ன ஒதுக்கீடு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் படக்குழு அது வேற ஒரு சைடு போயிட்டு இருக்கு, ஜனநாயகன் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நடுவுல நான் தனியாக வந்து ஒரு தொலைக்காட்சியை வந்து நான் உருவாக்க போறேன், அதுக்கான உரிமத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட்டோம்னா சும்மா விடுவாங்க, வச்சு செய் செய்ன்னு செஞ்சிட மாட்டாங்களா? ஏற்கனவே ஒரு பக்கம் டெல்லி, இந்த பக்கம் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல மாறி மாறி பாவம் அவர் வந்து ரொம்ப கடுமையான மன உளைச்சல்ல இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த தருணத்துல தனியான ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான உரிமம் வாங்குறது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க, ரொம்பவே கஷ்டமான விஷயம். நம்ம சின்னதா ஒரு ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணாலோ இல்லை ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாலோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நமக்கே வந்து மொழி பிதுங்கி நின்றுறோம். அப்ப அவ்வளோ பெரிய ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தை வாங்கணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து டாக்குமெண்ட் ஒர்க் இருக்கும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்குறதுக்குள்ள முடிய முடியாது அப்படின்னு இருக்கும். அதுக்கு பல எதிர்ப்புகள் வந்தாலும் அதையும் நம்ம தடைகள்லாம் மீறி வந்தாதான் வந்து வாங்க முடியும். ஸோ இதுக்கெல்லாம் ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு, நமக்கு ஏற்கனவே தலைக்கு மேலாம் பிரச்சனை இருக்குப்பா, இந்த லெவலுக்குலாம் போக வேண்டாம், ஏற்கனவே ஒரு சேனல் ரன் ஆயிட்டு இருக்குல்ல, அந்த சேனலை பார்த்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் வந்து முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, அதாவது இப்ப இருக்கிற ஒரு பிரபலமான சேனல், அதாவது விஜய்க்கு சாதகமாக பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ஊடகத்தை தான் வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கசிஞ்சிருக்கு. குறிப்பா யாரா இருக்கும் யோசிச்சு பாருங்க, எந்த சேனலை விதா, அதாவது யார் எந்த சேனலை வாங்குறதுக்கான இந்த பிளான் அப்படிங்கறத நீங்க உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான க்ளூவும் எண்ட் ஆஃப் the வீடியோல கொடுக்குறேன், முடிஞ்சா செக் பண்ணி பாருங்க. என்ன அப்படின்னா, இப்போ புதுசா நம்ம ஒரு சேனலை ஓபன் பண்றோம், அதுக்கான உரிமம்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப ஆகும். அப்ப என்ன பண்ணலாம், ஏற்கனவே நல்லபடியா வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு சேனலா பார்த்து அதை வாங்கி தமிழக வெற்றி கழகம்னு பேரை வச்சுட்டு அதுக்கப்புறம் டிவிக்கு ஏதோ டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் கூட ஆரம்பிச்சுக்கலாம், இல்ல என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. அதனால தபால் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இருக்கிற பிரபல தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தை தமிழக வெற்றி கழகம் வாங்குவதற்கான முழு வீழ்ச்சியில இறங்கியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத ஆக்கப்பூர்வமா, அதாவது வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சில டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் தபால் அப்படிங்கிற ஒரு பெயர்ல இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு தனியார் தொலைக்காட்சி ஊடகத்தை தான் வாங்குறதுக்கான பிளான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு லீட் பாயிண்ட் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது எந்த சேனலா இருக்கும், தபால்ல ஏதாவது சேனல் இருக்காப்பா அப்படின்லாம் ரொம்பலாம் திங்க் பண்ணாதீங்க. தபால் ரிலேட்டடா சர்ச் பண்ணி பாருங்க எந்த சேனல் பிளஸ் விஜய்க்கு ஆதரவா யாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க அதில் பாத்தீங்கன்னாலே சீக்கிரம் சார்ட் அவுட் பண்ணிடலாம் அது எந்த சேனலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழக வெற்றி கழகத்துக்கு தனி சேனல் கொடுத்துட்டாங்க, அதாவது தனி தொலைக்காட்சி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாதாரணமாகவே வி கச்சேரி பயங்கரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தனியார் தொலைக்காட்சியெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா சும்மா சொல்ல வேணும். அதுக்கப்புறம் சொல்வதற்கு வார்த்தை என்று இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்துக்கு தனி சேனல் வந்துடும், அதுக்கப்புறம் அவங்களோட வேலையை அவங்களும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா பிரபலமான கட்சிகள் எல்லாமே டிவி சேனல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வரதுல தப்பு இல்லை, எல்லாருக்கும் ஒன்று தானே. இன்னும் அந்த இனிமேலுக்கு அரசியல் இறங்கிட்டாரு, இனிமேல் ப்ராப்பராக இறங்கிருமே, எதுக்கு ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு, ஃபுல்ஃபில்லாக இறங்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இறங்கியிருக்காரு. ஸோ அதனால பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக வெற்றி கழகம் எந்த சேனலை வாங்க போறாங்க, அதுக்கு என்ன பெயர் சூட்ட போறாங்க. எனக்கு தெரிஞ்சு டிவிக்கே தான் இருக்கும். சிம்பிளா டிவிக்கேன்னு வச்சிடலாமா, இல்லை அதுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த அப்டேட்ஸ் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். இப்போ இந்த தொலைக்காட்சியோட லீட் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கு. இருந்தாலும் படக்குழு பிரச்சனை, சென்சார் பிரச்சனை இன்னும் முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஜனநாயகன் படத்துக்கு அந்த சென்சார் உரிமை கேட்டு வந்து மேல்முறையீட்டு மனு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வல வல கொல கொலை இழுத்துக்கிட்டே இருக்குப்பா. இவ இதெல்லாம் விசாரிச்சு பார்த்த ஜட்ஜி என்ன பண்ணிட்டாரு, கடுப்பாயி தேதியே குறிப்பிடாம ஒத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு போயிட்டார் ஃபைல. ஒரு 1 வீக் ஆகலாம், இல்லை 2 டேஸ் ஆகலாம், 3 டேஸ் ஆகலாம். மறுபடியும் எப்போ வழக்கை வந்து விசாரிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த அப்டேட் வந்தவொடனே உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இருந்தாலும் இப்போ ஓரிரு நாளில் இந்த படக்குழுவோட அந்த சென்சார் பிரச்சனைக்கு தனி நீதிபதி வந்து வழக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்டாங்க. அதாவது ஜனநாயகன் படக்குழுவுக்கு ஆதரவாக ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக February 1 or 2nd week படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பெரும்பாலான சாத்தியக்கூறுகளான அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா February 2 அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் தேதி எலெக்ஷன் டேட் எப்ப அறிவிக்க போறாங்க அதை பொறுத்து தான் இதெல்லாம் மாறும். இன்கேஸ் அதுக்கு முன்னாடி படத்தை வெளியிட்டுட்டாங்கன்னா ஒரு இஷ்யூ இல்லைங்க. தேதி எது குறிப்பிட்டாங்க அப்படின்னா வழக்கும் எப்படி முடியும் அப்படிங்கிறது தெரியாது, படம் எப்போ வருங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு போயிடும். எல்லாமே ஜனவரி 9 9ன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் மக்கள் மனதில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இப்போ அதுவே இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ படக்குழு ஒரு பக்கம் போராடிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த வழக்கை விசாரிக்கிற தனி நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா படக்குழுவுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து விட்டால் February 1 or 2nd week படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் கண்டிப்பா அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு இடையில பல நெருக்கடிகள்ல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அமேசான் பிரைம், அதாவது OTT உரிமத்தை வாங்கி அந்த அமேசான் பிரைம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜனவரி 9ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்றதா சொல்லியிருந்தீங்க, பட் இன்ன வரைக்கும் முடியல. அதுக்கான கேசஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க சைடு வந்து சாதகமா அமையும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா போற போக்க பார்த்தா அதுவுமே அமையுமா அப்படிங்கிறது எங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு. அதனால எங்களுக்கு ரிலீஸ் ஆன டேட் சொன்னீங்கல்ல, அதுல இருந்து இது வரையும் ஒரு நஷ்ட ஈடா ஒரு தொகையை வந்து நீங்க கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி படக்குழு கேபிஎன் அவங்கள்ட்ட வந்து ஒரு நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாரு உள்ள பூச்சிகளா கொடுங்க கணக்கு கணவாயா கட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பல நிறுவனங்கள் போட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுல ஹை பிச்சில் வந்து படம் வந்து சேலா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த படத்தை வந்து வாங்கிட்டு அதை ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்கிறதுனால அமேசான் பிரைம் என்ன பண்றாங்க அப்படின்னா எங்களுக்கு தனியா அதுக்கான அபராத தொகையா கொடுத்துருங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஐ கரூர் விசாரணையில் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கிற தருணத்தில் படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. கண்டிப்பா இந்த வீக்ல ஏதாவது ஒரு அப்டேட் கிடைச்சது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். யூபிஐ அது கன்ஃபார்ம் தான். ஏன்னா சென்சார் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ கொடுத்துட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத கேள்விக்குறியாகவே இருக்கு. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தனியாக ஒரு தொலைக்காட்சியை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படி அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தமிழக வெற்றி கழகம் மட்டும் அல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளோட அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.